ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கருப்பு கவுனி அரிசி கஞ்சி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இந்த இந்த கஞ்சி வந்து நமக்கு நல்லாவே வெயிட் லாஸ்க்கு உதவும். வாரத்தில் மூணு நாள் இதை எடுத்துக்கலாம், கண்டிப்பாக நல்ல ரிசல்ட்டு கிடைக்கும். இந்த கஞ்சி வந்து நான் ஒருத்தருக்கு தான் பண்ண போகிறேன். அதனால ரெண்டு ஸ்பூன் மாவு எடுத்தால் போதும். இது வந்து நமக்கு ஒரு கிளாஸ் அளவுக்கு கஞ்சி கிடைக்கும். அதுக்கு முதல்ல ஒரு பவுலில் ரெண்டு ஸ்பூன் அளவு கருப்பு கவுனி அரிசி மாவு எடுத்து தண்ணி விட்டு கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கணும். நாட்டு மருந்து கடையில் நமக்கு கருப்பு கவுனி அரிசி கிடைக்கும். அதை வாங்கி ஊற வச்சு காய வச்சு மிக்சியில் அரைச்சி நம்ம ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். நமக்கு தேவைங்கிறப்ப நம்ம போட்டு யூஸ் பண்ணிக்கலாம். இப்போது நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவை வேற ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி அடுப்பில் வச்சு நல்லா குக் ஆகிற அளவுக்கு நம்ம காய்ச்சி எடுத்துக்கணும். இது வந்து கூழ் பதத்துக்கு இருக்கணும். நல்லா குக் ஆனதுக்கப்புறம் வேற ஒரு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு நான் ஒரு பெரிய வெங்காயத்தை குட்டி குட்டியாக சாப் பண்ணி வச்சுருக்கேன், அதை ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் நம்ம தயிர் சேர்த்துக்கலாம். தயிர் வேணாம்னு நினைக்கிறவங்க தயிரை வந்து ஸ்கிப் பண்ணிக்கலாம். தயிர் சேர்த்தா இன்னும் கூழ் வந்து நல்லா டேஸ்ட்டு கிடைக்கும். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். கருப்பு கவுனி அரிசி டேஸ்ட் வந்து நிறையா பேர்த்துக்கு பிடிக்காது. நீங்கள் இப்படி மட்டும் ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்க கூட நல்லா விரும்பி குடிப்பாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு உப்பு கரையிற அளவுக்கு நல்லா கரைச்சா அவ்வளோதான், நம்மளோட கருப்பு கவுனி அரிசி கஞ்சி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இது வந்து நம்ம எந்த ஒரு சைடிஷோடய சாப்பிட்லாம். இன்றைக்கி வந்து நான் ஊறுகாய் தான் எடுத்திருந்தேன். ஊறுகாயோட இது பெஸ்ட்டு காம்பினேஷன், சூப்பராக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.